Good evening teachers. இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகள் பருவம் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அழகு மூணு, சரிங்களா, அல்லது இயல் மூணு காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி அப்படின்ற இந்த பாடத்தோட விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? காட்டுக்குள்ளே பாட்டு போட்டின்ற இந்த பாடத்தோட விடைகள் பார்க்க போகிறோம். யார் பாடியிருப்பார்கள் கண்டறிந்து எழுதுவேன். கொக்கரக்கோ அப்படின்னு சேவல் பாடியிருக்கும். கர் கர் வந்து குரங்கு கொக்கு, கீ கீங்கிறது கிளி, கொவு அப்படிங்கிறது வந்து கழுகு, காக்காங்கிறது காகம். சரிங்களா? அடுத்து வந்து பாட்டு பாடுவது தோழி, முட்டையிடுவது கோழி, பகலில் கடும் வெயில் நடனமாடும் மயில், உருகி ஒளிர்வது மெழுகு, உயரே பறப்பது கழுகு, வீட்டின் மேலே கூரை, மீனை பிடிப்பது நாரை, சிலை வடிப்பது உளி, பச்சை வண்ண கிளி. விடுகதையை படிப்பேன், விடை எழுதுவேன். ஒற்றை காலில் நிற்கும், நீண்ட கழுத்திற்கும், நீர்நிலையில் காத்திருக்கும் அது என்னன்னா கொக்கு. பகலில் தூங்கும், இரவில் அலறும், தலையை சுழற்றும் அது என்னன்னா ஆந்தை. கருப்பு நிறத்தில் இருக்கும், கூட்டம் சேர்க்கும், பகிர்ந்து உண்ணும் அது என்னன்னா காகம். நீந்த தெரியும், நடக்கத் தெரியும், பறக்கத் தெரியாது, பனிப்பிரதேசத்தில் வாழும் அது என்ன அப்படின்னா பென்குயின். பறவையல்ல ஆனால் பறக்கும், தலைகீழாக தொங்கும், பழங்களை உண்ணும் அது என்னன்னா வௌவால். பறவைகளோடு பேசினால் என்ன பேசுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாணவர்களை எழுத வைக்கணும். அவங்க சொந்தமாக அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கோர்வையாக ஒரு சின்ன பாராகிராஃப் மாதிரி எழுதணும். அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லி அதை அப்படியே நம்ம அவர்களை வந்து நம்ம ஒரு சிறிய பாராவாக எழுத சொல்லலாம். அடுத்தபடியாக புத்தகத்தில் தேடி எழுதுவேன். கதையில் இடம்பெறும் பறவைகளின் பெயர்களை எழுதுகன்னா ஒரு நிறைய பறவைகள் வந்து இன்னும் கூட ஒன்று ரெண்டு இருக்கலாம். அதனால நம்ம இப்போ இடம் இருக்கிற அளவுக்கு எழுதியிருக்கோம். மீதி இன்னும் இருந்தால் நீங்கள் எழுதி கொள்ளலாம். படபட என்று இரட்டை கிளவி சொல் இடம்பெறும் தொடரை எழுதுகன. அடுத்து படபடவென இறக்கைகளை அடித்தபடியே வெளியேறியது மேலே ஏறியது கழுகு. காகத்தை பாராட்ட பயன்படுத்தப்பட்ட சொற்கள். இப்படி ஒரு பாட்டை இதுவரை காட்டில் எந்த விலங்குமே கேட்டதில்லை அப்படின்னு அப்படிங்கிற சொற்கள் தான். காகம் வெற்றி பெற காரணமாக இருந்தவை விடாமுயற்சி, பயிற்சி ஆகியவை காகம் வெற்றி பெற காரணமாக இருந்தது. அடுத்து வந்து ஒரு சிறிய படக்கதை, சரிங்களா, சிறிய படக்கதை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து படங்களுக்குரிய நிகழ்வுகள் எழுதுகன்னா ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அந்த படங்களுக்குரிய எளிமையான சிறிய வாக்கியங்களை கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்னும் விரிவாக, இன்னும் பெரிய வாக்கியங்களை, இன்னும் பிடித்தமான வாக்கியங்களை மாணவர்களை நம்ம என்ன பண்ண சொல்லலாம், எழுத செய்யலாம்.
இதே தான் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து வந்து இரண்டு பூக்கள் மற்றும் இரண்டு விலங்கு இடம்பெறுமாறு ஒரு கதையை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சிறிய கதை கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த கதை போல் மாணவர்கள் சொந்தமாக அவர்களுக்கு எந்த கதை பிடிக்குமோ அந்த கதையை நம்ம எழுத சொல்லலாம். அவர்களுக்கு விருப்பப்பட்ட கதையை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல், வார்த்தை பிழைகள், வா வாக்கிய பிழைகள் இல்லாமல் எழுத சொல்லலாம். சரிங்களா? அடுத்ததாக படிப்பேன் மின்னுவேன் அப்படின்றதுல நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து வாசிக்கணும். மாணவர்களை சேர்த்து சேர்த்து இரண்டு இரண்டு எழுத்துக்களாக சேர்த்து அடுத்து மூன்று எழுத்துக்களாக சேர்த்து மாணவர்களை வாசிக்க சொல்லணும். அதே மாதிரி அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன், இந்த அட்டவணையில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் வாசிக்கணும். இதில் எதெல்லாம் வீட்டில் பயன்படும் அப்படின்னு மாணவர்களுக்கு தெரியும். எல்லாமே அங்கே இருக்கிற எல்லாமே எழுதணுங்கிற அவசியம் இல்லை. மாணவர்களுக்கு அவர்கள் வீட்டில் என்னென்ன இதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத அதை இங்கே எழுத சொல்லணும். அடுத்து கூ என்ற எழுத்து உள்ள சொற்கள், அது படகு, குன்று, மிளகுன்னு கூ உள்ள சொற்களை எல்லாம் நம்ம எடுத்து எழுத சொல்லணும். அடுத்து படிப்பேன் மகிழ்வேன், படிக்கணும். அதை வந்து அதனுடைய அழகை படிப்பு, அதனுடைய அனுபவத்தை மாணவர்கள் வந்து உணர்ந்து அதை மகிழணும் அப்படின்ற மாதிரி ஒரு இரண்டு மூன்று நான்கு பாட்டுகள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக வந்து மாத தேர்வு வந்துருச்சு. இப்போதைக்கு இந்த வீடியோவில் உள்ள விடைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.